வைப்பான், எவன் பணத்தை போட்டுக்கிட்டே சிகிச்சை பண்ணுவான், எவன் நெசமாக உயிருள்ள பாடிக்கு சிகிச்சை பண்ணுவான் என்பதையெல்லாம் ஆஸ்பத்திரிகளை அறிமுகப்படுத்தக்கூடிய வகையில எங்க ஓசியா செய்யலாம், என்னென்ன மருத்துவத்துக்கு அரசாங்கத்துல உதவி தர்றான், என்ன முறையில் அந்த உதவி வாங்குறது, முதலமைச்சர் நிவாரண நிதி எப்படி கிடைக்கும், பிரதமர் நிவாரண நிதி எப்படி கிடைக்கும் என்று மருத்துவம்னா மருத்துவத்தை பத்தி ஃபுல்லா உங்க குடும்பத்தில் அப்படி கிட்னி பேஷண்ட் ஒருத்தர் இருந்தாருன்னு சொன்னா கிட்னி சம்பந்தமா சில விவரங்களை எங்களுக்கு சொல்லுங்கன்னு கேட்டா போதும். அப்படி கட்டுக்கட்டா பேப்பரையும் தந்து அழகா Bayan பண்ணி உங்க மண்டையில ஏற்றி அனுப்பி விட்டுருவோம். அப்ப அந்த மாதிரி எல்லாம் இதெல்லாம் எதுக்கு நான் சொல்றோம், இந்த சமுதாயத்தை வந்து உலக சரித்திரத்தில் இப்படி மாநாடு நடக்கல இன்ஷா அல்லாஹ். உலக வரலாற்றிலேயே இப்படி அனைத்தையும் பெரிய பெரிய பணம் செலவழிச்சு நடத்தப்பட்டிருக்கு. மக்கள் நலனை மட்டுமே கருத்துல கொண்டு இவ்வளவு ஏற்பாடு சிலதான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். சொல்லிக்கிட்டே இது சொல்லாத இருக்கு, இதுவே உங்களுக்கு போதுமான விவரமா இருக்கும். இதை தாண்டின விவரங்கள் அது உள்ள அடங்கி இருக்கிறது. இதெல்லாம் செய்யறோம். இது போக என்ன பண்றோம்னு கேட்டா அடிப்படையான அடிப்படையான வசதிகள் என்ன, அடிப்படை வசதி அவ்வளவு செஞ்சிருக்கிறோம். என்ன வசதி? முதல் அரங்கு அமைக்கிறோம்ல, இந்த மாதிரி தட்டை கிட்ட போட்டு விட்டோம்னு வைங்க, எவனாச்சும் தீக்குச்சி தீக்குச்சி கொளுத்துனான்னு வைங்க, அப்புறம் யார் பதில் சொல்றது? அல்ல சரிஞ்சு விழுந்துச்சுன்னு வைங்க, இன்னொரு பத்து பேர் உட்கார்ந்தா தாங்குமா? சரிஞ்சு விழுந்துரும். அப்ப அது மாதிரி உங்களை உட்கார வைக்கக்கூடிய இடம் எப்படி இருக்கணும் என்று சொன்னால், அதாவது ஒரு சிறப்பு கோட்டிங் கொடுக்கப்பட்ட தகடு மேலே போடப்பட்டிருக்கிறது. வெயிலையும் கட்டுப்படுத்தும், வெப்பம் வராது, நல்ல உயரமா இருக்கும். இரும்பு தூண்கள், இதை விட இன்னொரு மடங்கு அகலமான இரும்பு தூண்கள் மீது அது நிறுவப்பட்டிருக்கிறது. ஒரு ஒரு தூணை வந்து ஐம்பது பேர் சேர்ந்தாலும் என்ன செய்ய முடியாது, சாய்க்க முடியாத வகையில அந்த மாதிரியான இரும்பு தூண்கள் மீது உயரமான இடத்துல தீ பிடிக்காம மழை வெயில் எல்லாத்தையும் காப்பாற்றக்கூடிய வகையில அந்த அரங்கம், கண்காட்சி அரங்கமும் அதே மாதிரி அமைக்கப்படுகிறது. பேரரங்கம் இருக்கு இல்லையா, மாநாட்டு பிரதான முக்கியமான அரங்கம், அது கூட அந்த மாதிரி அமைக்கப்பட்டிருக்கிறது. கீழே கீழே வந்து அழகா சொகுசா, இங்க கூட உங்களுக்கு ஒழுங்கா உட்கார முடியல. வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட சிவப்பு கம்பளத்துல உட்கார போறீங்க. காசு கொடுத்து வாங்குறது இல்ல, வாடகைக்கு தான். அந்த ஆள் என்ன செய்யறாருன்னா, உங்க தொழக்கூடிய மக்களா இருக்கிறதுனால நான் பழச தரமாட்டேன், உங்களுக்காக வேண்டி புதுசா இறக்குமதி பண்ணி உங்களுக்கு முத போட போறேங்கிறார். அதனால ஃப்ரெஷ் நமக்கு மட்டும் வழங்குதா, வாடகைக்கு தான் எடுக்கிறோம். அவர் நம்மளையெல்லாம் பார்த்து விட்டு அந்த அரங்கத்துல நின்னு ஒரு வாரம் நின்றாரா, தொழு ஆளுகள் தொழுகைற மக்களா இருக்கிறீங்க, கண்ட இடத்துலயும் நான் கூட போட முடியாது, இதுல பல மாதிரி செஞ்சிருப்பானோ இந்த கார்பெட்ல, அதெல்லாம் படுக்கணும் வேற சொல்றீங்க ராத்திரில, அதனால கீழே விரிக்கிறது எப்படி இருக்கணும், புதுசா இருக்கட்டும்னு சொல்லி அப்படி அப்படி பட்டு மாதிரி இருக்கும். தொழுகை முசல்லா இருக்க அந்த மாதிரியான முசல்லா மாதிரி ஃபுல் அரங்கம் முழுவதும் கார்பெட் போடப்பட்டிருக்கும். அப்படி உட்காரக்கூடிய அப்படி அழகா படுத்துக்கலாம். அழகா ஜிலு ஜிலுன்னு காத்து வரும் நாலு மணிக்கு மேல.
அது அதுக்கப்புறம் வந்து தண்ணி வசதி, நாலு போர் போட்டு இந்த தண்ணீரை எடுத்து செக்கப்புக்கு அனுப்பி இது குடிப்பதற்கு ஏற்றதுதானான்னு கண்டறிந்து டெஸ்டுக்கு வந்து ரிப்போர்ட் வந்த பிறகுதான் சப்ளை செய்யறோம். அந்த அளவுக்கு எல்லா விதமான சோதனைகளுக்கும் உட்படுத்தப்பட்ட குடி தண்ணீர். அது மாதிரி வந்து கொண்டு வர்ற வாகனங்களை நிறுத்துவதற்கு வசதி, மருத்துவம் ஆஸ்பத்திரி இருக்கு. டாக்டர் செரியன் மருத்துவமனை வந்து அவங்களுடைய ஒரு பிரான்ச்சே உள்ள கொண்டாந்து போடுறாங்க. அதுல எல்லாமே இருக்கும். என்ன இருக்கு? ஆபரேஷன் மட்டும்தான் இருக்காது. அதை தவிர பாக்கி அவசர அவசர சம்பந்தப்பட்ட எல்லா விதமான மருத்துவமும் ஹார்ட் பேஷண்டா இருந்தாலும் சரி, உடனடி சிகிச்சையா இருந்தாலும் சரி, குளுக்கோஸ் ஏற்ற வேண்டியா இருந்தாலும் சரி, திடீர்னு என்ன நடந்தாலும் சரி, ஒரு ஹாஸ்பிட்டல்ல என்னென்ன வசதி இருக்குமோ அவ்வளவு வசதிகளோடும் இருக்கும். தயார் நிலையில இருபது ஆம்புலன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். தயார் நிலையில ஆஸ்பத்திரியும் தனியாக அரங்கத்துக்கு வெளியே பெரிய இடத்துல என்ன செய்யறோம், தனியா ஹாஸ்பிட்டல் ஒண்ணு அமைக்கிறோம். அந்த வசதி இருக்கிறது. அதே மாதிரி கழிவறையை பாத்தீங்கன்னு சொன்னா அதுக்கு மாநாடுகள்லாம் எப்படி கழிவறை போடுவாங்க, சும்மா சாக்க தொங்க விட்டு ஒருத்தன் போயிட்டு வந்தா ரெண்டாவது ஆள் போக முடியாது. ஒரு தடவை போகலாம், ரெண்டு தடவை போகலாம், மூணாவது ஆள் போக முடியுமான்னா நச நசன்னு நாரி போய் அது உள்ள நுழைகிறதுக்கு என்ன செய்யாது, பாத்ரூமுக்கு வராது ஒருத்தனுக்கு. அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. அதெல்லாம் கருத்துல கொண்ட இதுக்கு செலவழிக்கிற பத்தி யோசிக்க வேணாம்னு சொல்லி வெஸ்டர்னும் இருக்கு. அதான் முட்டிக்கால் வலி உள்ளவங்க இருப்பாங்க, உட்கார முடியாது, சேர்ல உட்கார மாதிரி தான் உட்கார முடியுமா? அவங்களுக்கு வெஸ்டர்னும் இருக்கிறது, பாம்பே கக்கூசும் இருக்கிறது. அது போதுமான ஆண்களுக்கு தனி, பெண்களுக்கு தனி. அதுல என்னது, நல்ல உயரமான ஒன்பது அடி உயரம், யாரும் எட்டிலாம் பார்க்க முடியாது. அது மாதிரி நல்ல பக்கம் தடுப்பு போட்டு கதவு தான் போடுறோம், சாக்கு போடல, நல்லா லாக் பண்ணிக்கலாம். உள்ளே பைப் எல்லாம் வச்சிருக்கோம், உள்ளே தண்ணி எல்லாம் வரும். வீட்டுல பாத்ரூம் போகும்போது எப்படி உங்களுக்கு அன்ஈசியா இருக்காதோ, ஈஸியா போயிட்டு வந்துருவீங்களோ, அந்த மாதிரி வந்து வீட்டுல இருக்கிற மாதிரி பாத்ரூம் போகிறதுக்கு எந்த விதமான உறுத்தலும் இருக்காது. பெண்கள் பகுதி தனியா, ஆண்கள் பகுதி தனியா, அது ஒரு பக்கம் ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். அது மாதிரி வந்து வயர்லெஸ் வயர்லெஸ் கருவிகளோடு நம்முடைய வாலண்டியர்கள் சுத்திக்கிட்டே இருப்பாங்க. எதுக்காக வேண்டி, எங்க புருஷனை காணா, என் பொண்டாட்டியை காணாம ஒருத்தன் அவ்வளவு பெரிய கூட்டத்தில் எங்க போய் தேடுறது? உடனே இந்த தொண்டர்களை புடிச்சு சொல்லிட்டீங்கன்னா போதும், என் புருஷன் பேர பரக்கத்தலி கொஞ்சம் மனைவி இந்த இடத்துல நிக்கிறாங்கன்னு சொன்னா அதுக்கு நம்பர் கொடுத்திருப்போம், பதினெட்டாம் நம்பர் இடத்துல நிக்கிறாங்கன்னு சொல்லி. உடனே வயர்லெஸ்ல அவர் என்ன செய்வாரு, மைக் கண்ட்ரோல் சொல்லிடுவாரு. உடனே சொல்லி முடிச்ச உடனே அங்க எல்லாத்துக்கும் அறிவிப்பு வரும் ஒலிபெருக்கில, பரக்கத்தலி அவர்களை அவங்க மனைவி பாத்திமா அவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள், இந்த இடத்துக்கு வரவும். அப்செட் ஆக வேணாம், பதற வேணாம். பிள்ளைய காணா போனாலும், புருஷன் காணா போனாலும், பொண்டாட்டி காணா போனாலும் அப்செட் ஆக கூடாது. உள்ளுக்குள்ள இருக்க போறோம். ஒரு ஊருக்குள்ள நடத்தினா எங்கிட்ட மிஸ் ஆயிருப்பாங்க. நம்ம தான் அடைச்சிடுறோம், ஃபுல் ரவுண்டு கட்டிடுறோமே, ஒன்பது அடி உயரத்துக்கு என்ன செஞ்சிடறோம், ஃபுல்லா செவர் எடுத்துடுறோம். மாநாடு ஃபுல்லா நம்ம கண்ட்ரோல்ல. அது மாதிரி உள்ள நுழையும் போது எதையும் நான் கொண்டு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி, அருவா கத்தி தூக்கிட்டு வந்துடக்கூடாது எவனாச்சும், வேற உருண்டை கொண்டு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி மெட்டல் டிடெக்டர்லாம் வச்சு அதுக்குள்ள ஏறித்தான் வெளியே உள்ள வரணும். நீங்க ஆம்பளையா இருந்தாலும் பொம்பளையா இருந்தாலும் அதுல எது இருந்தாலும் தெரிஞ்சு போயிடும். நம்ம பாதுகாப்புக்காக செய்யறது, அது ஒண்ணும் செய்ய மாட்டாங்க. அது மாதிரி அவசரமா வெளியே போவதா இருந்தால் அவசரமா வெளியே வெளியேறக்கூடிய எமர்ஜென்சி எக்ஸிட் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கூட நம்ம என்ன செய்யறோம், ஏற்பாடு செய்யறோம். இது மாதிரி வந்து தேவையான உணவுகள் நூத்தி எழுபத்தஞ்சு கடைகள் இருக்கும். வேணுங்கிற சாப்பாடை வாங்கிக்கிற வேண்டியது. சாப்பிடுவதற்கு இந்த உட்கார்ந்து இருக்கிறீங்களே, இதை விட பெரிய இடத்த ஒண்ணு ஒதுக்கி வச்சிருப்போம். மேல சாமியான போட்டிருப்போம், அழகா டேபிள் போட்டு போட்டு வச்சிருக்கோம். நீங்க வாங்கிட்டு வந்து ஜோடி ஜோடியா ஒண்ணு உட்காந்து புருஷனோட பொண்டாட்டி புள்ள அப்படி குடும்ப குடும்பமா உட்காந்து அப்படி இப்படி சாப்பிட்டுக்கலாம் சாப்பிடும் போது அந்த மாதிரி. ஆனா அது உங்க காசு கொடுத்தா வாங்கிக்கிறேன். சாப்பாடு சாப்பாடு பெரிய கிடையாது, சாப்பாடு ஒரு பெரிய கிடையாது. சாப்பாட்டு கடை இல்லாம இன்னும் பல புஸ்தகங்கள் வாங்கலாம், சிடிகள் வாங்கலாம், தேவையானது வாங்கலாம், என்ன வேண்டாலும் வாங்கி கொள்ளக்கூடிய வேற வேற வர்த்தக கடையெல்லாம் கொண்டு வந்து வைக்கிறாங்க. அது மாதிரியான கடைகள். அது மாதிரி என்ன செய்யறோம்னு கேட்டா எல்லா பக்கத்துலயும் ஸ்கோப் வச்சிடுறோம். அது மாதிரி வந்து உள்ளுக்குள்ள வந்த பிறகு அவ்வளவு தூரம் எனக்கே நடக்க முடியல. அவ்வளவு என்ன கிட்டத்தட்ட ஒரு ஒரு எட்டு ஒன்பது கிலோமீட்டர் வந்துருதே, அது சுத்தி வர்றது அவ்வளவு தூரம் ஆயிடுது. எல்லாருக்கும் கஷ்டம். ஒன்பதுக்கு நம்ம போக போறது இல்ல, முதல் நாள் கொஞ்சம் பார்க்க போறோம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிடுவோம். நாங்க ஒரே நேரத்துல கொஞ்ச நேரத்துல சுத்தணும்ன்றதுனால அவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு. முடியாதவங்க எல்லாம் வருவாங்க. அரங்கத்துக்குள்ளே ரிக்ஷா ரெடியா இருக்கும். முடியாத வயசானவங்களா என்ன அரங்கத்துக்கு போறீங்க, பத்து அரங்கம் வாங்க உட்காருமா சரன்னு கூட விட்டுருவோம் வாசல்ல. அப்ப உள்ளுக்குள்ள வந்து காரு பஸ்ஸுக்கெல்லாம் அனுமதி கிடையாது. உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள வந்து ரிக்ஷா மோட்டர் இல்லாம மிதிச்சுக்கிட்டு போற ரிக்ஷா இருக்குல்ல, அந்த ரிக்ஷாக்களும் இழுத்துக்கிட்டு போற ரிக்ஷாக்களுக்கு மட்டும் ஃப்ரீ, அதுக்கெல்லாம் காசு கிடையாது. நீங்க எங்கெங்க ரிக்ஷா நிக்குது ஏறிக்கெல்லாம் காசு எல்லாம் கொடுக்க வேண்டியது இல்ல. நீங்க எங்க போகணும் அங்க கொண்டு விட்டுருவாங்க. வயசானவங்களுக்கு நடக்கிறாருக்கு நடக்கணும், வயசானவங்க சின்ன பிள்ளைகள் சின்ன பிள்ளைகள் வர முடியும், நடக்க முடியல, பையன் அழுகுறான்னா சரி ஏத்திக்கிட்டு போங்க, கொண்டு விட்டுருவாங்க. இந்த மாதிரி என்ன செய்யறோம், இதெல்லாம் பண்றோம். அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, இந்த Thowheed ஜமாத் அதனுடைய வரலாறு நிறைய பேருக்கு தெரியல. புதுசா நீங்க எல்லாம் வந்திருக்கிறீங்க, பெரிய வரலாறு. நான் ஒரு சின்ன வரலாறு உங்களுக்கு துவக்கத்துல சொன்னேன்ல, ராஜகிரி வரலாறு என்ன நடந்துச்சுன்னு சொல்லி. இப்படி நாடு முழுவதும் பெரிய வரலாறு இருக்கிறது. சும்மா வளர்ந்துடல, இப்படி வளர்ந்துருக்குன்னா சும்மா வளர்ந்து நினைக்கிறீங்களா? இதுக்கு பின்னாடி பெரிய தியாகம் இருக்கிறது, உயிர் தியாகம் இருக்கிறது, ரத்தம் சிந்தியது இருக்கிறது, பலவிதமான கஷ்டங்களுக்கு பிறகுதான் இது வளர்ந்திருக்கிறது. Thowheed ஜமாத்துடைய வரலாற்று கண்காட்சி தனியா எப்படி ஆரம்பிச்சிச்சு, என்னென்ன ஊர்ல என்ன நடந்துச்சு, எந்தெந்த வருஷம் என்னென்ன இருந்தது, எத்தனை கேஸ் சந்திச்சோம், எத்தனை அடிதடி வாங்கணும், எத்தனை ஊர்ல ஊர் நீக்கம் செய்யப்பட்டோம், எவ்வளவு பெரிய கஷ்டங்களை எல்லாம் அனுபவிச்சோம். இன்னைக்கு திடீர்னு இப்படி லட்சக்கணக்கான மக்கள் வந்துட்டாங்களா? நாட்டிலேயே பெரிய இயக்கமா நம்ம இருக்கிறோம், முஸ்லீம் அமைப்புலேயே இந்தியாவிலே நம்ம தான் பெரிய அமைப்பு. இவ்வளவு பெரிய மக்களை எவனாலும் இந்தியாவில் கூட்ட முடியாது. அந்த மாதிரி அளவுல வளர்ந்துருக்கணும்னா சும்மா வளர்ந்துடல, இன்னமும் தியாகம் பண்ணினால் ஒட்டுமொத்த இந்திய மக்களை நம்ம கீழே கொண்டு வர முடியும் இன்ஷா அல்லாஹ். அவங்களுக்கு நல்ல வழி காட்ட முடியும். தேர்தலில் போட்டிட்டு ஆதாயம் அடைகிறதுக்கு இல்ல, நல்ல வழி காட்டுறதுக்கு தான் சிந்திக்கிறோம். இதெல்லாம் நல்லா யோசிச்சு பார்க்கணும். இதெல்லாம் ஏன் நாங்க சிந்திக்கிறோம்? இதுல என்ன இருக்கு எங்களுக்கு, என்ன இருக்கு இதுல லாபம், இதுல என்ன ஆதாயம் இருக்கிறது இந்த ஜமாத்துக்கு? ஒரு ஆதாயம் இல்ல. இது கடமை.
அல்லாஹ் கேட்பான். மறுமைக்காக நம்ம செய்ய வேண்டிய வேலை இதை செய்யலைன்னா அல்லாஹ் என்ன செய்வான், நம்மள்ட்ட கேள்வி கேட்பான் என்பதற்காக வேண்டி இவ்வளவு ஏற்பாடுகளோடும் சிலதை தான் உங்கள்கிட்ட சொல்லி இருக்கிறேன். இதை கடந்த ஏற்பாடுகள் இருக்கிறது. ஒரு Bayan னா கேட்கறதுக்காக கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த மாதிரி பட்டியெல்லாம் ஒரு அளவுக்கு மேல போர் அடிச்சு போயிடும். நான் பாட்டுக்கு பட்டியலை விட்டுக்கிட்டு இருந்தேன்னு வைங்க, Bayan னா அது ஒரு அது ஒரு கணக்கு. இந்த தலைப்புல எல்லாம் அதுக்கு மேல ரொம்ப பேசணும்னு வைங்க, போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால இப்ப சொன்ன விஷயங்கள் போதுமானதா இருக்கும். இதை கவனத்துல கொண்டு விளங்கி கொண்டு நீங்க என்ன செய்யுங்க, ஒவ்வொருத்தரையும் ராஜகிரி காலியா போயிடணும். அன்னைக்கு வந்து அங்கதான் இருக்கணும். பண்டார விட காலியாயிரணும். ஒரு ஆள் வீட்டுல இருக்கக்கூடாது. அது மாதிரி சின்னது பெருசு எல்லாத்தையும் அழைச்சிக்கிட்டு வந்துருங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லா விதமான ஏற்பாடுகளும் சிறப்பான முறையில் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மாநாடு வெற்றியடைய நிறைய துவா செய்ய வேண்டும். பெரும் பொருளாதார நெருக்கடியில் இது செய்யறோம். இறங்கும் போது இவ்வளவு வரும் நாங்க நினைக்கல, அதை தாண்டி போய் கொண்டிருக்கிறது. ஆனால் மக்களுடைய அடிப்படை வசதிக்கு கடன் பட்டாவது செய்வோம், தந்தாலும் சரி தரட்டாலும் சரின்னு இறங்கிட்டோம். அல்லாஹ்வை நம்பி நாங்கள் களத்தில் இறங்கி இருக்கிறோம். அதனால பொருளாதார ரீதியாகவும் பெரிய, ஏன்னா வெளிநாட்டுல நம்ம வாங்க மாட்டோம், எந்த அரசாங்கமும் தரமாட்டான். அரசியல்வாதிகள்கிட்ட போய் பெரிய பெரிய கலைஞர்கிட்ட ஜெயலலிதா போய் பெட்டி வாங்க முடியுமா நமக்கு? ரெண்டு பேரையும் கண்டிச்சுக்கிட்டு இருக்கிறோம், ரெண்டு பேரையும் ஏற்று ஆர்ப்பாட்டம் பண்றோம். எங்க போய் வாங்குறது? அதெல்லாம் வாங்கிட்டா கண்டிக்க இயலாது, வாங்கிட்டா சமுதாயத்துக்கு குரல் கொடுக்க இயலாது, வாங்கிட்டா பேச இயலாது. அது மாதிரியான ஒரு நிலையில மக்கள் ஆதரவை மட்டும் நம்பிதான் அல்லாஹ் மீது அருள்ல நம்பிக்கை வச்சு மக்கள் ஆதரவை நம்பி இதுல இறங்கி இருக்கிறோம். அதனால இதை வந்து அனைவரும் வந்து பங்கெடுக்க வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றியை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.